ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய அறுவடை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இத்தாலியன் பிளாக் பியூட்டிங்க. இது நிலத்தில் இருக்கிற கத்திரிக்காங்க. இதுவுமே நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா இலசா எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான கத்திரிக்காங்க. சொத்துல இல்லைங்க, சொத்துல இல்லாத கத்திரிக்காய் பாருங்கள். எப்படி சைனிங்காக என்ன அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ குண்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக கொடுக்குதுங்க. அழகான கத்திரிக்காங்க பாருங்கள். இத்தாலியன் பிளாக் பியூட்டி தாங்க எல்லா ரகமும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நீட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது விதைக்குனே விட்டுட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா சொத்து இல்லாத இருக்குதுங்க, நல்லா திரட்சியாக இருக்குதுங்க காய். அதனால் பார்த்தீங்கன்னா இதை விதைக்கி விட்டுட்டுருக்குறேங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி திரட்சியான காயை நம்ம விதைக்க விடும் போது காயினுடைய முளைப்பு திறன் சூப்பராக இருக்குங்க. நம்மக்கிட்ட இருக்கிற விதைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக முளைக்குங்க. மண் மட்டும் நல்லா சாஃப்டாக வச்சு போடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் காய். நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க மாடிக்கு போகலாம். பாருங்கள் பச்சை குண்டு பாகல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக காய்ச்சிட்டு இருக்குது பாருங்கள். காய் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். பூசணிக்காய் பாருங்கள், பச்சை கலர் பூசணிக்காய்ங்க நல்லா இருக்குது பாருங்கள். காய் தெரியுதா? நல்லா பெரிய பூசணிக்காய்ங்க. நல்லா கொடியில் உட்கார வச்சுட்டு இருக்கிறாங்க இதை அழகா. மேலே இருக்குதுங்க காய், அதாவது சீட்டு மேலே போய் வச்சிருக்குதுங்க காய். திராட்சை கொடி மேலே பார்த்தீங்கன்னா மேலே கொடி நல்லா ஒரு 3 கொடி ஏறி இருக்குதுங்க. மேலே மேலே போய் பார்த்தீங்கன்னா தகரத்து மேலே வச்சிருக்குதுங்க காய். வாங்க மாடிக்கு போகலாம். வாங்க மொட்டை மாடியில் இருக்கிற கத்திரிக்காய் செடியிலேருந்து நம்ம கத்திரிக்காய் பறிக்கலாம். பாருங்கள் நீல குண்டு கத்திரிக்காங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சொத்துலே கிடையாதுங்க. நல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா காரக்குழம்புக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க இந்த கத்திரிக்காய். இதுக்கு பார்த்தீங்கன்னா தட்டைக்கொட்டை இந்த மாதிரி போட்டு காரக்குழம்பு செய்வாங்க. இது பார்த்தீங்கன்னா சச்சுங்க, சச்சு குண்டு கத்திரிக்காங்க. இந்த ரகமும் சூப்பராக இருக்குங்க. தட்டைக்கொட்டை கருவாடு இதெல்லாம் போட்டு இந்த கத்திரிக்காய் போட்டு வைப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. நீல குண்டு கத்திரிக்காயில் மீன் கருவாட்டு குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்குங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா 3 செடி வச்சுருக்குறேங்க. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய காய் இங்கே பாருங்கள், ஒன்று பிஞ்சு இருக்குது பாருங்கள். அடுத்த பேட்சுக்கு மறுநீல குண்டு கத்திரிக்காயும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க காய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரக்குழம்புக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க, நெய் மணம் மாதிரி. பாருங்க இன்னும் பிஞ்சு பாருங்க இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க அந்த கலர். கலர் தாங்க உண்மையிலே இந்த கத்திரிக்காய் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கத்திரிக்காய் ஆகுதுங்க. விதைக்கு விட்டோம்னா நல்லா பெரிய கத்திரிக்காய்ங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இது ஆனால் பிஞ்சாதாங்க இருக்கும், இவ்வளோ பெருசு இருக்குதேன்னு நினைக்க வேண்டாங்க. இது அறுத்து பார்த்தோம்னா நல்லா இலசா இருக்குங்க காய். உங்களுக்கு வேணா ஒரு கத்திரிக்காயை நான் கட் பண்ணி காட்டுறேங்க. பாருங்க சச்சு பாருங்க, இங்கே ஒரு செடி இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா சின்னதாக தாங்க வைக்கும் காய், ஆனால் அழகாக இருக்குங்க பார்க்க. சொத்துல இல்லாத கத்திரிக்காய்ங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரிங்க, இல்லை சச்சு தான் இது. கொத்து கத்திரி இங்கே இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா சச்சு தாங்க, குட்டி குட்டியாக அழகாக குண்டு குண்டாக வைக்குங்க. இது பாருங்க அழகாக இருக்குது பாருங்க கத்திரிக்காய், சொத்துல இல்லை பாருங்க. பிஞ்சிலே நீங்கள் வந்து பூவை வைக்கும் போதே நம்ம பார்க்கணுங்க. பார்த்து நம்ம வந்து அதாவது சொத்துல இருந்தால் பிஞ்சிலே கட் பண்ணி போட்டுடணுங்க. கொத்து குண்டு கத்திரிக்காய் பாருங்க, இதுவும் நல்லா கொத்து கொத்தாக தாங்க வைக்கும். இது பார்த்தீங்கன்னா முட்டை ஷேப்பில் இருக்குங்க இந்த கத்திரிக்காய், ஓவல் வடிவத்தில். இது கத்திரிக்காய் சைஸே பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. இது பாருங்க பாலினேஷன் மாறி ஆகிருக்குது பாருங்க, கலர் பாருங்க மாறி இருக்குது பாருங்க. இந்த கத்திரிக்காய் தாங்க இது. பக்கம் பக்கம் செடி இருக்கிறதுனால பாலினேஷன் மாறி ஆயிருக்குது பாருங்க. கத்திரிக்காய் அழகா இருக்குது பாருங்க, பார்க்க அழகா இருக்குது, சொத்துல இல்லைங்க, சூப்பராக இருக்குது பாருங்க இந்த கத்திரிக்காய். எனக்கே ஆச்சரியமா இருக்குதுங்க. கலர் பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது. நான் உண்மையிலே எனக்கே சந்தோஷமா இருக்குதுங்க இதெல்லாம் பார்க்க. அழகா இருக்குதுங்க இந்த கத்திரிக்காய் கலர். இப்போ போட்டிருக்கிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா நாற்று நட்டுருக்கிறோம் பாருங்க. அதனுடைய நாற்றுல பார்த்தீங்கன்னா இந்த கலர் கத்திரிக்காய் தாங்க நான் நட்டிருக்கேன். இந்த கலர் தாங்க அதுவும், இந்த மாதிரி ஷேப்பு தாங்க அதுவும் இருந்தது. பார்க்கலாம் அது எப்படி வருதுன்ட்டு. செடிங்க வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம் இருக்கிறதுனால மகரந்த சேர்க்கை மாற்றி ஆகிருக்குதுங்க. இந்த மாதிரி பழுத்து இலைங்க பூச்சிருக்கான்னு பாருங்க, அடியில் திருப்பி பார்த்து எல்லாத்தையும் எடுத்துருங்க.
அது கீழே கிடக்கட்டும். கொத்து கத்திரியில் இங்கே ஒரு செடி இருக்குதுங்க. கொத்து கத்திரியும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 செடி இருக்குதுங்க. பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க காய். ஆனால் இப்போ கத்திரிக்காய் செடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எல்லாம் வெள்ளைப்பூச்சி, மறுபடியும் இந்த மழை நின்ன பின்னாடி பார்த்தீங்கன்னா மறுபடியும் எல்லாம் வர ஆரம்பிக்குதுங்க. இந்த கத்திரிக்காய் செடிக்கு இந்த வெள்ளைப்பூச்சிலேருந்து காப்பாற்றுறது தாங்க பெரிய வேலையாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க காய், சொத்துல இல்லாத காய்ங்க. இது கொத்து கத்திரிக்காங்க. விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பாருங்க. கேட்லாக் நல்லா இப்போ பெருசாக விரிவுபடுத்திருக்கிறேங்க. நிறைய நாட்டு வகை காய்கறிகள் இருக்குதுங்க. சூப்பராக முளைப்புத்திறனும் காமிச்சிருக்கிறேங்க. இது பச்சை வால் கத்திரிக்காங்க. பிஞ்சு பாருங்க, அடுத்து பேச்சு பாருங்க. முளைப்புத்திறன்லாம் சூப்பராக இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க. எல்லா செடியுமே இப்போ நான் நட்டது பார்த்தீங்கன்னா வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, திங்கக்கிழமை வீடியோவில் போட்டிருக்கிறேங்க. பார்க்காதவங்க பாருங்கள். நட்ட செடிங்களாம் அவ்வளோ அருமையாக வளர்ந்து வருதுங்க. உங்களுக்கு அதுவும் ஒரு நாளைக்கு கார்டன் டூர் கொடுக்குறேங்க. வாங்க, இத்தாலியன் பிளாக் பியூட்டி பாருங்கள். மேலேயும் பாருங்கள், பிஞ்சு பாருங்கள் இப்படி வச்சிருக்கு. இந்த ரகம் பார்க்க உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா வறுவல் செய்வேங்க. அதாவது வெள்ளை எள்ளு இதெல்லாம் வறுத்து போட்டு நம்ம வறுவல் செய்யும் போது உண்மையிலே இந்த கத்திரிக்காய் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குதுங்க. பச்சை குண்டு கத்திரிக்காய் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இப்போ தளைஞ்சு என்ன அழகாக பூ வச்சிருக்குது பாருங்கள். பிஞ்சு பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்க. இந்த மாதிரி பார்க்கணுங்க, பிஞ்சாக இருக்கும் போதே பார்க்கணுங்க. நம்ம பூச்சி இல்லாத இருந்தால் விட்டுடலாங்க, பூச்சா இருந்தால் எடுத்துடணுங்க. இந்த பிஞ்சு சைஸ்லேயே நம்ம பார்த்து நம்ம இப்போ எடுத்துட்டோம்னா மற்ற செடிங்களுக்கு மற்ற கத்திரிக்காய்ங்களுக்கு அந்த புழுகு பரவறதில்லைங்க. அதனால நான் பிஞ்சிலே பார்ப்பேங்க. வாங்க, அடுத்தது கொடி அவரை அறுவடை பண்ணிக்கலாம். வாங்க, ரெட் அவரை பறிக்கலாம். ரெட் அவரை பார்த்தீங்கன்னா முதல் அறுவடைங்க இது. கட்டே பண்ணிக்கலாம். கொஞ்சம் காயை விட்டுட்டு கட் பண்ணுங்க. அந்த காம்புலேயே மறுபடியும் நம்மளுக்கு வந்து பூ எடுக்குங்க. முதல் அறுவடைங்க இது, ரெட் அவரை. காய் பாருங்க என்ன கலருங்க சார். உண்மையிலே இதெல்லாம் விளைஞ்சி பார்க்கும்போது தாங்க அதனுடைய அழகே தெரியுது எனக்கு. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட அதை நம்ம விளைஞ்சி சாப்பிடும்போது உண்மையிலே அதனுடைய சந்தோஷம் வேற லெவல் தாங்க. காய் வேற பறிக்க பறிக்க கீழே விழுந்துட்டே இருக்குதுங்க. நல்லா எலசாக இருக்குதுங்க காய். அவரைக்காய் உண்மையிலே அவ்வளோ ஒரு சத்துங்க சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு. இது கீழே விழுந்துருச்சு.
எப்படி கொத்து கொத்தா எடுத்துக்குது பாருங்க காய். அதாவது ஒரு அரும்புலே பாருங்க 5 காய் வருது பாருங்க. அதாவது இந்த மாதிரிலாம் நான் பார்த்தது இல்லைங்க அவரைக்காயில். அதாவது ஒரு இனுக்குக்கு ஒரு பூ தாங்க எடுக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 5 காய் வருது பாருங்க. ஒவ்வொரு அரும்புக்கும் 5 5 காய் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த ரகம் பார்த்தீங்கன்னா சூப்பராக விளைச்சல் ஜாஸ்தி கொடுக்குதுங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சி வரதாங்க செய்யுது. அதை நம்ம பார்த்து தண்ணி விடும்போது கழுவி கழுவி விடணுங்க. இந்த அவரை செடிங்களுக்கு இந்த மாதிரி கொடியேற்றத்துக்கெல்லாம் கண்டிப்பாக வரதாங்க செய்யும் இந்த சீசனில். அதனால் நீங்கள் மருந்து எதுவும் தெளிக்க வேண்டாங்க. தண்ணி விடும்போது கழுவி மட்டும் விடுங்க, போதுமானதுங்க. பாருங்க, சூப்பரான காய்ங்க, சூப்பர் கலருங்க. இன்னைக்கு வந்து 3 வகையான காய் அறுவடை இருக்குதுங்க. அதாவது அவரைக்காயிலைங்க 3 கலருமே இன்னைக்கு அறுவடைக்கு இருக்குதுங்க. பாருங்க, பச்சை கொடி அவரை பாருங்க, நான் பறிக்காத விட்டுட்டுங்க. அது பாருங்க நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து பறிக்காத விட்டாலுமே அது நம்மளுக்கு விதைக்கு ரெடி ஆயிடுதுங்க. நம்ம விடணும்னு அவசியமே இல்லைங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது மாதிரி விதைக்கு ரெடி ஆகும்போது பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் தாங்க. ஏன்னா நம்ம விதைக்கு விட மறந்துட்டாலுமே அதுவாக விட்டுக்குதுங்க. 1-2 காய் நம்மளுக்கு வந்து விதைக்கு அதுவே ரெடி ஆகிக்குதுங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக காஞ்சி வருது பாருங்க. இங்கே பாருங்க, சிறகா வரையும் காய் வச்சாச்சுங்க. இங்கே பாருங்க, நான் இப்போதாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இதை. என்னுடைய மாடி தோட்டத்தில் நேருக்கு நேராக பார்க்குறேங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் கூட இந்த காய் நான் பார்த்தது கிடையாதுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த காய். சிறுகாவரை சிறுகாவரன்றாங்களே, அது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நான் நினச்சிப்போங்க. ஆனால் உண்மையிலே இது ஓரம் பாகம்லாம் பார்த்தீங்கன்னா சிறகு மாதிரி இருக்குதுங்க அந்த வடிவம். அதனால தான் அதுக்கு வந்து சிறகாவரன்னு பேர் வந்திருக்குதுங்க. பாருங்க, கொத்து கொத்தா பூ தாங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறுகாவரை தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, பூ பாருங்க எவ்வளோ பூ எடுத்துருக்குது பாருங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்ம வந்து விதைக்கி விட்டு எடுத்து வைக்கணுங்க. எனக்கு இந்த ரகம் ரொம்ப பிடிச்ச காய்ங்க. இது ரொம்ப ஆசைப்பட்டு வச்ச செடிங்க, அழகாக காய் வச்சிருச்சுங்க. உண்மையிலே எனக்கு இது பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. சரி வாங்க, அடுத்து டபுள் கலர் அவரைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். உங்களுக்கு கடைசியாக வந்து அந்தந்த கலரை உங்களுக்கு வந்து நான் வந்து வச்சு காட்டுறேங்க. கலர் எவ்வளோ தூக்கலாக இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு வச்சு காட்டுறேங்க. இது வேணால் நம்ம விதைக்கி விட்டுருக்குறோங்க. அந்த டபுள் கலர் அவரைக்காயை விதைக்கி விட்டுருக்குறேங்க. இந்த அவரைக்காயினுடைய பேர் சொல்கிறது தாங்க பெரிய சிரமமாக இருக்குது. இங்கே பாருங்க, சக்கரவள்ளி கிழங்குடைய பூ பாருங்க எவ்வளோ அழகாக கொத்து கொத்தா வைக்கிது பாருங்க. இதை பாருங்க, சக்கரவள்ளி கிழங்கு பூவுங்க இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தாங்க இதெல்லாம் பார்க்குறோம். அதாவது நேரில் பார்க்குறோங்க. கிழங்கு தான் இது வரைக்கும் சாப்பிட்ருக்குறோங்க, செடியை பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி பூவெல்லாம் இப்படி இது இப்படி தான் வைக்குமா அப்படின்றது நான் இப்போ தாங்க பார்க்குறேன்.
இதுங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பச்சை அவரை அறுவடை பண்ணிக்கலாம். பச்சை அவரையும் பார்த்தீங்கன்னா நிறைய காய் இருக்குதுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பச்சை அவரை 4 பேக் போட்டிருக்கிறதுனால நம்ம பச்சை அவரை தாங்க அதிகமாக காய் வைக்குது. டபுள் கலர் பார்த்தீங்கன்னா 2 பேக் தாங்க போட்டிருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கம்மி தாங்க. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ அளவுக்கு நம்ம இந்த பச்சை அவரையை நம்ம அறுவடை பண்ணியிருக்கிறோங்க. அவ்வளோ காய் கொடுத்ததுங்க. இப்பயுமே நம்மளுக்கு 1 கிலோ அளவுக்கு இருக்குதுங்க காய். அவ்வளோ காய் வந்து இன்றைக்கும் இருக்குதுங்க. காய் பறிக்க பறிக்க கீழே வேற விழுந்துருதுங்க. அந்த பக்கம் இருக்குதுங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒன்றோட ஒன்று பின்னிட்டு இருக்கிறது தாங்க இதுக்கு வேலையே. அடுத்த தடவை கொஞ்சம் பிளான் பண்ணி இந்த கொடியவரை போடலான்ட்டு இருக்கிறேங்க. அதாவது இந்த முறை வந்து நான் புதுசாக போட்டதுனால எந்த ஒரு பிளானும் இதுக்கு பண்ணலைங்க. அடுத்த முறை வந்து இது கொஞ்சம் பிளான் பண்ணி இது கொஞ்சம் கொடிங்களை எப்படி ஏற்றணுன்றதை கரெக்ட் பண்ணி இதுக்கு நான் போடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இப்போ எல்லாம் கலந்து கலந்து வச்சுட்டுங்க பேக்கை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது அது தனித்தனியாக தனித்தனியாக பேக் வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், இந்த அஸ்வினி பூச்சி இருக்குது பாருங்கள். அதை இப்படி கையில் வந்து நீங்கள் இப்படி தட்டி விட்டாவே அது கீழே விழுந்துருங்க. தண்ணி விடும் போது நம்ம கழுவி விட்டோம்னா பளிச்சுன்னு ஆயிடுங்க. இதில் அவரைக்காய் ஒன்று காய் கீழே விழுதுங்க. நான் வச்சுட்டு வரேன் இருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரையும் இருக்குதுங்க. அதையும் அப்படியே அறுவடை பண்ணிக்கலாங்க. அவரைக்காய் அன்றைக்கி வந்து 3 வகை காய் அறுவடைங்க. 3 இல்லைங்க, 4 வகை. அவரைக்காயிலே பார்த்தீங்கன்னா 3 வகைங்க. இது ஒன்று 4 வகைங்க. மூக்குத்தி அவரையும் நானும் கொடுப்பேன் அப்படின்ட்டு கொடுத்துட்டு வருதுங்க. கொடி இப்போ நல்லா எருவு போட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா கொடி வந்து இப்போ மறுபடியும் புது கொடி மாதிரி நல்லா தழைஞ்சு தழைஞ்சு நிறைய பூ எடுக்குதுங்க. கலர் பாருங்க, என்னம்மா கலர், நல்லா ரெட் கலருங்க. என்ன ஒன்றுங்க, தேடி பறிக்கிறது தாங்க பெரிய டாஸ்க்கு. பாருங்க எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குது பாருங்க.
இங்கே பாருங்க, இதை பறிக்காத விட்டுட்டோம்னா இந்த மாதிரி விதைக்கு ரெடி ஆகிடுதுங்க. பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க விதைக்கு. பூராமே பார்த்தீங்கன்னா விதைக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் அதை பாருங்க, மூக்குத்தி அவரையும் நம்மக்கிட்ட அவைபிள் இருக்குதுங்க. இப்போ வேணுன்றவங்க வாங்கிக்கலாங்க. பாருங்க, இதுவும் விதைக்குதாங்க. அப்படி இது தானாகவே விதைக்கு ரெடி ஆகிக்குதுங்க. நான் விடுறதே இல்லைங்க, அதுவே ரெடி ஆகிக்குதுங்க. மூக்குத்தி அவரை இன்றைக்கி ஒரு 100 கிராமுக்கு மேலே வருங்க. அந்த அளவுக்கு காய் இருக்குதுங்க. அந்த பக்கம்தான் ஜாஸ்தி இருக்குது. சரி, அந்த பக்கம் போகும்போது பார்த்து அப்படியே என்னென்ன காய் இருக்குதோ அப்படி அப்படியே லைனாக பறிச்சுட்டு போகிறேங்க. ஏன்னா எல்லாம் கலந்து நம்ம கொடி போட்டதுனால கலந்து கலந்து பறிக்கிறது தாங்க இன்றைக்கி வேலை. அதுக்கு தான் அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா கொடியை வந்து பிரித்து போடலான்னு இருக்கிறேங்க. தனித்தனியாக பேக்கு அரேஞ்ச்மெண்ட் வச்சு அழகாக கொடி ஏற்றி விடலான்ட்டு இருக்கிறேங்க. ஒவ்வொன்றும் பார்த்தா நம்மளுக்கு செய்ய செய்ய தாங்க ஒரு ஐடியா கிடைக்குது. இந்த மாதிரி செய்யலாம், அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வர வரதாங்க அது ஐடியாவே வருது. ஆனால் பச்சை அவரை பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்குதுங்க, சும்மா சொல்லக்கூடாதுங்க. காய் ஒத்த ஒத்தையாக வச்சாலுமே நிறைய கொடுக்குதுங்க. இது நல்லா உள்ள உள்ளெல்லாம் கொத்து கொத்தாக இருக்குதுங்க காய். பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க காய், எவ்வளோ இலசா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக. செடி வளர்க்குறதுல நம்ம கவனிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. மண்ணை மட்டும் நம்ம நல்லா சாஃப்டாக வச்சுக்கணுங்க. சாஃப்டாக வச்சுக்கணும். மாதத்துக்கு ஒரு டைம் ஆட்டெருவு கொடுக்கணும். வார வாரம் ஒரு தடவை லிக்விட் தண்ணி ஊற்றணும். கம்பல்சரி வாரம் ஒரு டைமாவது நம்ம லிக்விட் தண்ணி வந்து ஊற்றணுங்க. அப்படி ஊற்றினோம்னா நல்லா பூ எடுக்குது, நல்லா காயும் வைக்குதுங்க. அப்படி ஊற்றுறதுனால தாங்க நான் வந்து வாரம் 2 அறுவடை எடுக்கிறேங்க. அவ்வளோ காய் நம்மளுக்கு வந்து அறுவடை கொடுக்குதுங்க. கடையில் காய் வாங்குறது இல்லைங்க. அந்த அளவுக்கு எல்லா காயுமே நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம வச்சு பயிர் பண்ணுறதுனால இந்த காய் சாப்பிடவே சரியாக போயிடுதுங்க. கீரையும் அப்படி தாங்க, காயும் அப்படி தான். பக்காக்கும் கொடுப்பேன். அந்த மாதிரி நம்ம அறுவடை எடுக்கிறதுனால இப்போ எல்லாருக்குமே இது மேலே ஒரு இயற்கை முறையில் விளைஞ்சி சாப்பிட்றது மேலே ஒரு ஆர்வம் வந்திருக்குதுங்க. பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா விதை வாங்கி நட்டு செடியை வளர்த்தி அவங்களும் காய் பறித்து சாப்பிட்றாங்க. இருங்க வச்சுட்டு வந்துடுறோம். காய் பாருங்க, நான் பறிக்காத விட்டுட்டு போகும் போலக்குதுங்க. காய் நல்லா விதை காஞ்சிச்சு பாருங்க. பச்சை கொடியாக வரங்குது. விதை பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்படி விதைக்கு நம்ம விட்டு எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி இப்போ மாடியில் நம்ம காய் பறிக்கிறதுல எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் உண்டாக்கியிருக்காங்க.
காய் பார்த்தீங்கன்னா எல்லாம் உள்ள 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 இருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் போகுதுன்றதுனால கொஞ்சம் கட் பண்ணிட்டேங்க. ஏன்னா நீங்கள் பார்க்க கஷ்டப்படுவீங்கன்றதுனால நான் கொஞ்சம் கட் பண்ணிட்டேங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால Part 1 பார்ட் 2வாகவும் கொடுப்பேங்க. அதனால் தொடர்ந்து பார்த்து வர்றவங்களுக்கு வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன், என்னென்ன செய்கிறேன் செடிங்களுக்கு அப்படின்றது தெரிய வருங்க. நீங்கள் கேப் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் எப்படி பராமரிக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு தெரியாத போயிடுங்க. அதனால் வீடியோ பார்க்குறவங்க தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. நீங்களும் இதே மாதிரி காய் பறிக்கலாங்க.
இதனுடைய அறுவடை வீடியோ பார்ட் 2வாக சனிக்கிழமை வருதுங்க. பழச்செடியினுடைய அப்டேட் வியாழக்கிழமை கொடுக்குறேங்க, பாருங்கள். பாய்.